ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கும்போது உங்கள் வீட்டில் எல்லாம் பொங்கல்லாம் முடிஞ்சு சூப்பராக கொண்டாடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இப்போ தான் இங்கே பொங்கல். ஸோ பொங்கல் வந்து இன்னைக்கு ரொம்ப டே வந்து நல்லா பிரைட்டாக இருந்தது. நல்ல சூரியன் வெ சூரிய வெளிச்சம் இருந்தது நமக்கு. இல்லைன்னா எப்பவுமே வந்து மழை, ஸ்னோ அந்த மாதிரி வந்துடும், வெளியே வரவே முடியாது. அண்ட் சூரியனுக்கும் பொங்கல் வந்து படைச்செல்லாம் கும்பிட முடியாது. ஸோ இந்த வாட்டி ரொம்ப அழகாக ஸ்டார்ட் ஆச்சு. இதுவே பயங்கர குளிருங்க. இந்த குளிரில் எனக்கு தெரிஞ்ச கோலத்தை நான் வந்து போட்டுட்டேன். ஸோ ஒரு பானை போட்டு ரெண்டு சைடு கரும்பு விட்டு ஹாப்பி பொங்கல்னு எழுதுனாதான் அந்த பொங்கல் வைப்ஸே வரும். ஸோ அதனால அதெல்லாம் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு விளக்குலேருந்து ஆரம்பிக்கலான்ட்டு பூஜை சாமான் எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி பொட்டெல்லாம் அழகாக ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பூ அரேஞ்ச்மெண்ட்ஸ்க்கு போனேன். பூ வந்து இங்கே வந்து பொக்கேல தான் கிடைக்கும் நான் இருக்க இடத்துல. ஸோ அதனால இப்படி வாங்கிட்டு நம்ம இதுல இருந்து கட் பண்ணி ஒவ்வொரு பூவாக கட் பண்ணி சாமிக்கு படைக்கலாம். அப்படி இல்லைன்னா மாலையாக கூட செஞ்சு பண்ணலாம். ஸோ அது பண்ணேன். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு. இன்னைக்கு ஒரு சூப்பரான சாம்பார் வைக்கலாம்னு முடிவு பண்ணேன். நல்லா எல்லா காய்கறியும் போட்டு கத்திரிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய், மாங்காய் எல்லாம் போட்டு வைக்கலான்னு முடிவு பண்ணேன். ஸோ முருங்கைக்காய் வந்து எனக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல, நான் வந்து ஃப்ரோசன் தான் யூஸ் பண்ணேன். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாவே இருந்ததுங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாலாம் இல்லை. நல்லா ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்காய் போட்டு எப்படி ஒரு சாம்பார் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் காய்க்கு பீன்ஸு, அதுக்கப்புறம் மசால் வடை இதெல்லாம் பண்ணிட்டு பொங்க பானை செட், பொங்கலுக்கு பானையை செட் பண்ணியாச்சு. ஸோ இங்கே வந்து அந்த மஞ்சள் கிழங்கு வந்து எனக்கு கிடைக்கல. அதனால வந்து நம்ம பானைக்கு அழகாக பொட்டு மட்டும் வச்சுட்டு பொங்கலை சூப்பராக ரொம்ப அழகாக பொங்க விட்டாச்சு. ஸோ இந்த பொங்கலை உங்க கூட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ அதுக்கப்புறம் எப்பயுமே நான் வந்து பவுடராக இருக்க வெல்லம் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஆனால் இந்த வாட்டி ஏதோ பாகெல்லாம் காய்ச்சி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்தது. டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, வித்தியாசமாக இருந்தது அந்த பவுடரான இதுக்கும் இந்த மாதிரி காய்ச்சி பண்ணதில். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டு வந்தாச்சு. சூரிய பகவானுக்கு அழகா படையல் போட்டு தேங்காயெல்லாம் உடைச்சு அந்த சைட்ல வச்சிருக்க பூ வந்து பிளாஸ்டிக் பூ தான். பட் ஆனால் ரொம்ப அழகா இருந்ததுன்னு அதையும் வச்சாச்சு கோலத்தோட. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் என்னெல்லாம் பிளேட்ஸில் வந்து வச்சேன்னு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இதான் இதோட பிளேட்டு. ஸோ வடை, அப்பளம், பீன்ஸ், சாதம், சாம்பார், அப்புறம் வந்து சக்கரை பொங்கல். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு ஒயிட் சாக்லேட் ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு ஒரு ஸ்வீட் பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங். Bye bye.